Tamil tutorials world நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் கணேஷ். நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, என்கிட்ட ஒரு நண்பர் கேட்டிருந்தார், நான் ஒரு வீடியோவை கன்வெர்ட் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா இருந்த சைஸை விட அது இன்னும் கொஞ்சம் அதிகமாகுது. ஸோ அதை நம்ம வந்து வீடியோ Quality மாறாமல் நம்ம வந்து எப்படி கம்மியான சைஸ்க்கு வந்து கன்வெர்ட் பண்ணுறது, அதை பற்றி ஒரு வீடியோ போட்டிங்கன்னா எல்லாருக்கும் ரொம்பவே ஹெல்ப்பாக இருக்கும் அந்த மாதிரி கேட்டிருந்தாங்க. இன்றைக்கி நம்ம அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். இதை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இதுக்கு வந்து நீங்கள் வந்து ஆஃப்டர் எஃபெக்ட், ப்ரீமியர் ப்ரோ எதுவுமே யூஸ் பண்ண தேவையில்லை. ஜஸ்ட் ஒரு டென் எம்பிக்கு ஒரு சாஃப்ட்வேர் இருக்குது. அந்த சாஃப்ட்வேர் யூஸ் பண்ணி நம்ம வந்து Quality சேஞ்ச் ஆகாமல் நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா கம்மியான சைஸ்லேயே நம்ம வந்து அந்த வீடியோவை கன்வெர்ட் பண்ணிக்க முடியும். ஸோ அதை பற்றி தான் நம்ம வந்து டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி இந்த சேனல் நீங்கள் Subscribe இல்லாட்டினா இப்போயே Subscribe பண்ணிக்கோங்க. இன்றைக்கி நம்ம வீடியோக்குள்ளே போகலாம்.
அந்த சாஃப்ட்வேர் நேம் என்னென்னு பார்த்தீங்கன்னா handbrake. இதுதான் அந்த சாஃப்ட்வேர் நேம். இதை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா எல்லா பிளாட்ஃபார்முக்குமே கொடுத்துருக்காங்க. மேக், விண்டோஸ், உபுண்டு மூணுக்குமே கொடுத்துருக்காங்க. இந்த சாஃப்ட்வேர் லிங்க் நான் வந்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் நான் கொடுத்துருக்கேன். அந்த லிங்கை கிளிக் பண்ணி இந்த சாஃப்ட்வேரை நீங்கள் வந்து ஃப்ரீயாகவே டவுன் பண்ணி வச்சுக்க முடியும். இப்போ நான் வந்து இன்ஸ்டால் பண்ணுறதை நான் காமிக்கிறேன். ஸோ நம்ம வந்து நார்மலாக ஒரு விண்டோஸ் அப்ளிகேஷன் வந்து எந்த மாதிரி இன்ஸ்டால் பண்ணுவோமோ அந்த மாதிரி நம்ம வந்து இன்ஸ்டால் பண்ணிக்க வேண்டியதுதான். நெக்ஸ்ட் நெக்ஸ்ட்னு கொடுத்தீங்கன்னா நமக்கு வந்து ஃபுல்லாக இன்ஸ்டால் ஆயிரும். பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து இன்ஸ்டால் ஆகிட்டு இருக்கு. ஸோ நமக்கு வந்து ஃபினிஷ் ஆயிடுச்சு. இப்போ நான் ஃபினிஷ் அந்த பட்டன் நான் ப்ரெஸ் பண்ணிடுறேன். இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து சாஃப்ட்வேர் ஓப்பன் ஆயிருச்சு. இதில் வந்து நம்ம ஒரு ஃபோல்டரே ஆட் பண்ணிக்க முடியும். அப்படி இல்லாட்டி நம்ம வந்து ஒரு சிங்கிள் வீடியோ ஃபைல் நம்ம வந்து ஆட் பண்ணிக்க முடியும். இப்போ நான் வந்து கேன்சல் நான் கொடுத்துட்றேன். இதில் ரைட் சைட் கார்னரில் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து நிறையா ஃபார்மேட் கொடுத்துருப்பாங்க. உங்களுக்கு எந்த ஃபார்மேட் வேணுமோ அந்த ஃபார்மேட்டை நீங்கள் செலக்ட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் இது பார்த்தீங்கன்னா டாப் கார்னரே நமக்கு வந்து நிறைய ஆப்ஷன்ஸ் கொடுத்துருப்பாங்க. உங்களுக்கு எந்த ஆப்ஷன் வேணுமோ அதை நீங்கள் செலக்ட் பண்ணி நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்க முடியும். இப்போ ஃபைலில் போனீங்கன்னா சூஸ் சோர்ஸ்னு கொடுத்துருப்பாங்க. இதை நீங்கள் யூஸ் பண்ணி நீங்கள் வந்து உங்கள் வீடியோ ஃபைலை நீங்கள் வந்து ஆட் பண்ணிக்க முடியும். இப்போ பார்த்தீங்கன்னா அந்த வீடியோ சைஸை நான் காமிச்சிடுறேன். இப்போ நம்ம கன்வெர்ட் பண்ண போகிற பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ தான். ஸோ சைஸை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நூற்றி எண்பத்தி எட்டு எம்பி கொடுத்துருக்காங்க. இப்போ நம்ம இதை தான் கன்வெர்ட் பண்ணி பார்க்க போகிறோம். இப்போ நான் இந்த வீடியோ ஃபைலை நான் ஆட் பண்ணுறேன். பார்த்தீங்கன்னா ஆட் பண்ணி இப்போ நமக்கு பார்த்தீங்கன்னா அந்த வீடியோ வந்து லோட் ஆயிடுச்சு. ஸோ இதுக்கப்புறம் நமக்கு வந்து எந்த ஃபார்மெட் வேணுமோ அந்த ஃபார்மெட்டை நம்ம வந்து செலக்ட் பண்ணிக்கலாம். எம்பி ஃபோரில் நான் செலக்ட் பண்ணியிருக்கேன். வெப் ஆப்டிமைஸ் நான் செலக்ட் பண்ணியிருக்கேன். அதே டைம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து என்னென்ன மாடிஃபிகேஷன் வேணுமோ அது எல்லாமே நீங்களே சேஞ்ச் பண்ணிக்க முடியும். நம்ம வந்து டெஸ்டினேஷன் நம்ம வந்து செட் பண்ணணும். ஸோ அதுக்கு முன்னாடி நான் வந்து ஃபார்மெட் நான் செலக்ட் பண்ணிக்கிறேன். செவன் டுவெண்ட்டி பிஏ நான் வந்து செலக்ட் பண்ணிட்டேன். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ப்ரீசெட்டும் ஆட் பண்ணிக்க முடியும். உங்களுக்கு விருப்பம்னா நீங்கள் வந்து ஆட் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ நம்ம வந்து டெஸ்டினேஷனில் ஒரு நேம் கொடுக்கணும். நியூ வீடியோ நான் கொடுத்துக்கிறேன். நேமு கொடுத்துட்டு சேவ் கொடுத்துட்றேன். ஸோ இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஃபில்டர் நம்ம ஆட் பண்ணிக்க முடியும். வீடியோ. ஸோ வீடியோவில் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து கோடக்லேருந்து எல்லாமே செட் பண்ணிக்க முடியும். ஆடியோ குவாலிட்டி நம்ம வந்து செட் பண்ணிக்க முடியும். உங்களுக்கு வந்து பிட் ரேட் வந்து எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு நீங்கள் செட் பண்ணிக்க முடியும்.
ஸோ அவ்வளோதான். இப்போ நீங்கள் வந்து ஸ்டார்ட் என்கோட் கொடுத்தீங்கன்னா நமக்கு வந்து வீடியோ உடனே கன்வெர்ட் ஆக ஆரம்பிச்சிடும். பார்த்தீங்கன்னா தெரியும், பாட்டம்லேயே க்ரீன் கலரில் ஒரு ப்ராக்ரஸ் பார் வந்து மூவ் ஆகிட்டு இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து கன்வெர்ட் ஆயிடுச்சு. இப்போ நம்ம போய் செக் பண்ணி பார்க்கலாம். ஸோ பார்த்தீங்கன்னா நியூ வீடியோ இப்போ தான் நம்ம கன்வெர்ட் பண்ணது. இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும், ஒரு டென் எம்பிக்கு வந்துருக்கு நமக்கு கன்வெர்ட் ஆகி நூற்றி எண்பத்தெட்டு எம்பி இருந்துச்சு பழைய வீடியோவில். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து ஒரு டென் எம்பிக்கு நமக்கு வந்து கன்வெர்ட் ஆயிடுச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும், பழைய வீடியோ சைஸ் பார்த்தீங்கன்னா நூற்றி எண்பத்தெட்டு எம்பி இருந்துச்சு. ஸோ இந்த சாஃப்ட்வேர் வந்து எல்லாருக்குமே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ வந்து உங்களுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருந்திருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறந்துடாமல் இந்த சேனல் Subscribe பண்ணுங்கள். மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் நான் சந்திக்கிறேன். Thanks for வாட்சிங். Please subscribe.